நீண்ட காதுகள் முதல் நீண்ட நாக்குகள் வரை என உலகில் பல வித்தியாசமான விலங்குகள் உள்ளன. இதனிடையே மிக நீளமான நாக்குகளை கொண்ட விலங்குகளை பற்றி இந்த பதிவில் காண்போம். வாங்க வீடியோக்குள் போகலாம். Welcome to பச்சோந்தி. பச்சோந்தி அவற்றின் நாக்குகளுக்கு மிக பிரபலமானவை. பச்சோந்தியின் உடலை விட அவற்றின் நாக்குகள் இரண்டு மடங்கு நீளமானவை. அவற்றின் நாக்கு மின்னல் வேகத்தில் அதன் இரைகளை பிடிக்க உதவுகிறது. ஈக்வடர் வௌவால். இந்த சிறிய ஈக்வடர் வௌவால் அதன் உடலை விட ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு நீளமான நாக்கை கொண்டுள்ளது. ராட்சச எறும்பு உண்ணிகள். ராட்சச எறும்பு உண்ணிகள் இரண்டு அடி நீளமுள்ள நாக்குகளை கொண்டுள்ளன. அவற்றுக்கு பற்கள் இல்லாததால் அவை எறும்பு பூச்சிகள் மற்றும் கரையான் குவியங்களை ஆராய குறுகிய நாக்குகளை பயன்படுத்துகின்றன. ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி நாக்கு இருபத்தொன்று அங்குலம் நீளம் வரை உள்ளது. இதன் உதவியால் நீண்ட மற்றும் முட்கள் நிறைந்த மரங்களிலிருந்து இவை இலைகளை எளிதாக உண்ண முடியும். மரங்கொத்தி. மரங்கொத்திகள் நீண்ட முள் நாக்குகளை கொண்டுள்ளன. மரங்களின் பட்டைகளில் ஆழமாக இருக்கும் பூச்சிகளை உரிக்க இதை பயன்படுத்துகின்றன. ஒகாபி. ஒகாபிகள் பதினாலு அங்குல நாக்குகளை கொண்டுள்ளன. இந்த விலங்கின் நீண்ட நாக்கு அடர்ந்த காடுகளில் இலைகளை சாப்பிட பயனுள்ளதாக இருக்கும். சூரிய கரடி. இவை பத்து அங்குலம் வரை நீளமான நாக்குகளை கொண்டுள்ளன. இவற்றின் நாக்கு தேன்கூடுகளில் இருந்து தேனையும் பிளவுகளில் இருந்து பூச்சிகளையும் உறிஞ்சுவதற்காக பயனுள்ளதாக இருக்கும். நீலத்திமிங்கலம். உடல் அளவோடு ஒப்பிடும்போது மிக நீளமாக இல்லாவிட்டாலும் நீலத்திமிங்கலத்தின் நாக்கு மிகப்பெரிய எட்டாயிரம் பவுண்டுகள் வரை எடையுள்ளதாக இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் மட்டும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல சுவாரஸ்யமான வீடியோ காண்பதற்கு G Talk Tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.